கீழ்படியாமை நல்லதா? நமக்கெல்லாம் தெரிந்தது, கீழ்ப்படிதல் ஒரு புண்ணியம், அது மிகவும் நல்லது என்றுதான். ஆனால் கீழ்ப்படியாமை நல்லதா என்ற ஒரு கேள்வியைத்தான் தூய பவுல் என்று எழுப்புகின்றார். ஆதாமை உதாரணமாக அவர் கொண்டு வருகின்றார். ஆதாமை பாருங்கள், கீழ்ப்படிதலோடு தொடக்கத்தில் வாழ்ந்தார். ஆனால் திடீரென்று கீழ்ப்படியாமை என்ற ஒரு பாவத்தில் சிக்குகின்றார். அப்படி சிக்கிய பொழுது அவரிடம் இருந்த ஆன்மீகம் அவரை விட்டு போய்விட்டது. ஆகவே அந்த இடத்தில் ஒரு வெற்றிடம் உண்டானது. அந்த வெற்றிடத்தில் கடவுளும் இல்லை, யாருமே இல்லை. அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக அந்த நேரம் பார்த்து யார் வந்தார்கள்? பேய் வந்தது. அந்த இடத்தை நான் நிரப்பிக் கொண்டால் நான் ஆதாமிடம் இருந்து நிச்சயமாக ஆட்சி செலுத்த முடியும் என்று தப்பு கணக்கு போட்டு விட்டது. ஆனால் கடவுள் என்ன செய்தார் தெரியுமா? சாத்தானின் திட்டத்திற்கு மனிதன் உடந்தையாகிவிடக்கூடாது என்று சொல்லி அவர் மாற்று ஏற்பாட்டை செய்கின்றார். என்ன செய்தார் தெரியுமா? அந்த இடத்தில், வெறுமையான அந்த இடத்தில் கடவுள் தன் இரக்கத்தை கொண்டு வந்து நிரப்புகின்றார் என்று தூய பவுல் சொல்கின்றார். ஆகவே அந்த கீழ்ப்படியாமை என்ற பாவத்தால் ஏற்பட்ட வெற்றிடம் கடவுளின் இரக்கம் என்ற ஒரு நல்ல செயலால் நிரப்பப்பட்டு விட்டது. அதனால் என்ன நேர்ந்தது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். நம்மையெல்லாம் தனது இரத்தத்தால் மீட்டு பாவத்திலிருந்து விடுதலை அளித்தார் என்ற ஒரு செய்தி நமக்கு தூய பவுல் அடிகளாரால் இன்றைய முதல் வாசகத்தில் தரப்படுகின்றது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன தெரியுமா? கடவுள் ஒரு பாவத்தை அனுமதித்தார். மனிதர் அந்த பாவத்தை செய்து விட்டான். கடவுள் அனுமதிக்காவிட்டாலும் கூட அவனாக விரும்பித்தான் அதை செய்தான். ஆனாலும் கூட ஒரு தீயதை கூட கடவுளால் நல்லதாக மாற்ற முடியும் என்பதற்கு ஆதாமின் கீழ்ப்படியாமை ஒரு நல்ல உதாரணமாக இருக்கின்றது. ஆகவேதான் பாஸ்கா புகழரியின் பொழுது ஈஸ்டர் பெருவிழாவின் இரவு திருப்பலில் நாம் அதை பாடுகின்றோம். ஓ ஆதாமின் பாவமே, பேறு பெற்ற பெரும்பாவமே என்று பாடுகின்றோம். அந்த பாவத்தை கூட கடவுள் எவ்வளவு மீட்பு செயலாக மாற்றினார் என்று பாருங்கள். நாம் வாழ்வில் கற்றுக்கொள்ள வேண்டியது தீயதை கூட நல்லதாக மாற்ற வேண்டும் என்பதைத்தான்.